مرحبا مرحبا، ألف مرحبا، مرحبا بكم أيها المعلمون، مرحبا مرحبا. அல்லாஹ் உங்களுக்கு பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர் கொடுக்கட்டும். மௌலானா மௌலவி மஸ்ரூர் ஜமாலி ஹஸரத் கிப்லா அவர்களுடைய வருகையை அல்லாஹ் கபூல் செய்யட்டும். வாங்க மௌலானா, ஜஸாக்கல்லாஹ், வாங்க மௌலானா, வாங்க. எல்லாம் ஆலிம்கள் வாங்க வாங்க, எல்லாம் ஆலிம்கள் வாங்க ஜி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். முகமது உமர், முகமது உமர் அவர்கள், முகமது ஜாவித், முகமது உமர் கலிமி BA BBA MBA, Maulana Maulavi N Mohammed Javid Kalimi BCom, Maulavi S Mohammed Sameer Kalimi BCom. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ் உங்களை கபூல் செய்து கொள்வானாக. நம்முடைய மதரசாவுடைய நிறுவனர் ஹஜ்ரத் சாதிக் ஹஜ்ரத் கிப்லாவுடைய அவருடைய மகனார் முகமது உமர் அவர்கள் பிஏ முடிச்சிருக்கிறாங்க, பிபிஏ முடிச்சிருக்கிறாங்க, எம்பிஏ படிச்சிருக்கிறாங்க. மொத்தம் 3 டிகிரி. என்னங்க 3 டிகிரி? மௌலவி பிபிஏ எம்பிஏ படிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர் நம்முடைய நசீர் பாய், பட்டூர் நசீர் பாயுடைய பிள்ளை என் முகமது ஜாவீத் கலிமி பிகாம் முடிச்சிருக்கிறாங்க. மூன்றாவதாக இருக்கக்கூடியவர் எஸ் ஷபி முகமதுடைய மகனார் மௌலானா மௌலவி எஸ் முகமது சமீர் கலிமி பிகாம் முடிச்சிருக்கிறாங்க, டபுள் டிகிரி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ் அவர்களை கபூல் செய்து கொள்வானாக. அவர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் ஒரு 2-3 மணி நிமிஷங்கள் இன்ஷா அல்லாஹ் உரையாற்ற வருவார்கள். முதலாவதாக முகமது உமர் மௌலவி அவர்களை அழைக்கின்றேன். வாங்க உமர், வாங்க மௌலா, வாங்க. உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க, மக்களுக்கு மத்தியில சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். பிள்ளைகளுக்கு ஒரு நசியத்தை கொடுங்க.
السلام عليكم ورحمة الله وبركاته.
வாங்க ஜி, வாங்க சர்பத்தி, வாங்க, மேல வாங்க.
الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. وقال الله تعالى في شأن حبيبه: الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العلي العليم. وقال النبي العربي صلى الله عليه وسلم: من غدا إلى المسجد لا يوجد إلا يتعلم خيرا أو يعلمه فله كأجر حاج تاما حجته. الحمد لله. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா உலகத்தில் ஏராளமான வஸ்துக்களை படித்துவிட்டு, பெருமானாரை படித்துவிட்டு, அல்லாஹ் தஆலா பெருமானாருக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கின்றான். அது எப்படிப்பட்ட விஷயம் என்றால், இமாமுனா ஃபக்ருத்தீன் ராஜி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், லவ் கான ஃபில் இம்கானி உஜூது ஷைஇன் அஷ்ரஃப மினல் இல்ம் லகான இல்ஹாருஹு மினல் வாஜிபி இல்ஹாருஹு பிதாலிக ஷை லா பில் இல்ம். அல்லாஹ் தஆலா உலகத்தை படைத்துவிட்டு பெருமானாருக்கு ஒரு விஷயத்தை கொடுத்து கண்ணியப்படுத்துகின்றான். அது எந்த விஷயம் என்று சொன்னால், ஃபக்ருத்தீன் ராஜி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் தேடுகின்றான் பெருமானாரை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி. அல்லாஹ் அந்த விஷயத்தில் அந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை காணுகின்றான், இல்மை தவிர வேற எந்த வஸ்துக்களும் பெரியதாக அல்லாஹ்வுக்கு தென்படவில்லை. அதனால் ஃபக்ருத்தீன் ரஹ்மத்துல்லாஹி சொல்கின்றார்கள், அதனால் அல்லாஹ் தஆலா பெருமானாரை இல்மை கொண்டு கண்ணியப்படுத்துகிறான் என்று ஃபக்ருத்தீன் ராஜி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் ஏராளமான கல்விகளை படிக்கின்றோம். ஆனால் அதில் மிகச்சிறந்த கல்வி மார்க்க கல்வியாக மட்டுமே இருக்கின்றது. அந்த மார்க்க கல்விக்கு உண்டான ஒரு சிறப்பினை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், மன் கதா இலல் மஸ்ஜிதி லா யூஜது இல்லா கல்ம கைர் அவ் அலிமஹு ஃபலஹு கஅஜ்ரின் ஹாஜின் தாமன் ஹஜ்ஜத்துஹு. பெருமானார் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதர் காலையில் எழுந்து ஃபஜர் முடித்த பின்பு யார் பள்ளிவாசலுக்கு சென்று ஒரு இல்மை கற்பதற்காக வேண்டி யார் செல்வாரோ, மார்க்க கல்வியை கற்பதற்காகவும் அவர் கற்றுத் தருவதற்காக யார் செல்வாரோ, அவருக்கு கஅஜ்ரின் ஹாஜின் தாமன் ஹஜ்ஜத்துஹு, ஒரு முழுமையான ஹஜ் செய்கிற நன்மையை அல்லாஹ் தஆலா அந்த மனிதருக்கு தருகின்றான். யாருக்கு? யார் காலை நேரத்தில் ஃபஜர் முடித்த பின்பு பள்ளிவாசலுக்கோ ஒரு மக்தபுக்கோ சென்று இல்மை யார் கற்பாரோ அந்த மனிதருக்கு ஒரு முழுமையான ஹஜ் செய்கிற நன்மை கிடைக்கின்றது. ஒரு ஹஜ்ஜை மப்ரூருக்கான கூலி என்னவென்று சொன்னால், லைஸ லஹு ஜஸாஉ இல்லல் ஜன்னா. ஒரு ஹஜ்ஜை மப்ரூருடைய கூலி கண்டிப்பாக அந்த மனிதருக்கு சொர்க்கமாக இருக்கின்றது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதை கற்கக்கூடிய நேரத்திலே அதை நாம் நன்றாக கற்றுவிட்டோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் அது நமக்கு கண்டிப்பாக உதவும் என்பதை சொல்லிவிடுகின்றேன். எனவே நாம் படிக்கக்கூடிய விஷயங்களில் மிகவும் கவனமாக இருப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா நாம் எதை கற்போமோ அதை பயனுள்ள கல்வியாக இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஜஸாக்கல்லாஹ்.